இன்றைக்கி என்ன அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சோன்னா மொதல் வேலையே இந்த லெஹங்கா ஆல்ட்ரேஷன் தான். ஒன்றும் இல்லை, பாவாடை சட்டை அப்படின்னு தனித்தனியாக இருக்கிறத பாவாடையில் இருக்கிற பெல்ட் எல்லாத்தையுமே பிரித்து எடுத்துகிட்டு சட்டையும் பாவாடையும் ஒன்றா சேர்த்து ஃப்ராக் மாதிரி ஸ்டிச் பண்ணேன். எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து சொல்லி சொல்லி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்தேன். ஆனால் என்ன கொடுமைனா, என் மொரட்டு கை மட்டும்தான் அந்த வீடியோவில் தெரியுதே தவிர வேறு எதுவுமே தெரில. என்ன பண்ணுறது, அந்த லட்சணத்தில் அதிகாலையில் வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மத்தியானம் ஒரு வேளையாக வெளியே போனோமா, அப்படியே பக்கத்தில் ஒரு பேக்கரி இருந்துச்சு. அந்த பேக்கரிக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறோம். போய் கொஞ்சம் ஜாமானை வாங்கிட்டு, இந்த ஸ்வீட்ஸ்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு பிடிக்காது, அந்த காலியாக இருக்கிற தட்டில் இருக்கிற கார சாமாரமான ஐட்டங்களை எல்லாத்தையும் காலியாக்கிட்டு அப்படியே தூக்கிட்டு வீட்டுக்கு ஓடி வந்தாச்சு. இன்றைக்கி பெருசாக எதுவுமே ஸ்டிச் பண்ணவே கிடையாது. காலையில் வந்து அந்த லெஹங்கா ஸ்டிச் பண்ணிவிட்டு நைட்டு வந்து இந்த புர்கா தான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு இடையில எங்கே போனேன் அப்படின்னா, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேன். நாங்கள் எல்லோரும் மீட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. பல நாள் போராட்டத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் எல்லாருக்கும் நாள் செட் ஆகி ஒத்தாப்பில் ஒரே நேரத்தில் மீட் பண்ணி முடிச்சாச்சு. என்ன தான் பேசினாலும், இங்கே தான் ஆரம்பித்தாலும் இங்கே தான் முடித்தாலும், இன்னும் கொஞ்சம் விஷயம் பேசலையே அப்படின்னு போகும்போது கூட தோணும். நைட்டு முழுக்க ஒன்றா இருந்து பேசினாலும் காலையில் எந்திரிக்கும் போது இதை சொல்ல மறந்துட்டேனே அப்படின்னு தான் பேச்சே தொடங்கும். அவ்வளோ பேச்சு.